பேசக்கூடாது பார்த்துக்கிட்டு இருக்கேன். போ, சாமிக்கு சாமி பேசிக்கலாம். போ போடா.
நீ கேளு கேளு கேளு, நீ போடான்னு சொல்லு, கேள போய முட்டா போய என்ன வேணாலும் கேளு.
ஏங்க ஆம்பளை வெக்கமான சூடு சொரண அச்சம் மரம் ஞானம் பயிர்ப்பு.
அதெல்லாம் பைப்புலாம் உள்வாங்கி.
ஏ பயிர்ப்பு கேட்கல மூதேவி.
நீ என்ன வேணாலும் என்னை திட்டு, நான் திருப்பியே பேச மாட்டேன்.
ஏங்க
பேசாம இருக்கேன்னா எல்லாம் இந்த ஏடிஎம் மிஷினுக்கு மனுஷன் சம்பாரிச்சு என்ன இருக்கு, ஒரு மசுரும் இல்லை.
ஏன் எந்த ஏடிஎம் மிஷினுக்கு?
10 வருஷத்துக்கு முன்னால ஒரு சேடிபி வாங்கினேன்.
சரி,
சரி, சேடிபி வாங்கி மண்ணு தோண்டியா பொழைச்சுக்கிறோம்.
ஆமா, சரி.
இப்படி தூக்கணும், இதே ரூட்ல.
ஏய் எந்த ரூட்லயா?
ஆமா, ஒண்ணு அப்ப. சரி, அதுதான் போனா போகணும்.
சரி.
போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் சீட்டாடு வேணும் வாங்கினேன். நாடகத்துல சம்பாரிச்சு பெரிய லெவலுக்கு ஆளாயிரும்.
சரி,
வண்டி கியர் போட்டு டிரைவர் போட்டு இதே ரூட்ல தான்.
இந்த ரோட்ல போனா எத்தனை அந்த ரூட்ல போகும்?
ஆமா, நீ ஏமா கோபப்படுற? சரி, அதுதான் போனா போய். இப்ப 2 மாசத்துக்கு முன்னால எருதுகட்டு மாடு வாங்கணும். ஒரு ஒரு கொம்பு தண்டி அவுத்து விட்டது இதே.
எந்த ரூட்லடா போனுச்சு? ஏய் எந்த ரூட்ல?
அடுத்த மாசம் தாண்டி கார்த்தி எப்பவே இருக்கிற.
ஏ கார்த்திகை நாய்க்கு உந்த நாளு.
இன்னும் ஒரு மாசம் சுத்தமா.
நம்ம ரெண்டு பேரும் என்ன நாயா?
அப்ப நான் நம்ம நாயமா நீ இருக்கிற.